பிரியம் இதெல்லாம் இல்லைன்னா நம்ம இந்த இடத்துல வந்து ஒன்றா சேர்ந்துருக்கவே முடியாது. ஆஹ் இது எப்படி சொல்லலாம்னா, ஆஹ் இறைவன் ஆஹ் அப்படின்றவர் வந்து ரொம்ப அன்பானவர். அவர் அந்த அன்பை யார் மூலமா கொடுப்பாருன்னா மனிதர்கள் மூலமா தான் கொடுப்பார். அவர் நேரா வந்து கொடுக்க முடியாது. இந்த இடத்துல நான் மனசார சொல்லிக்கணும்னா ரொம்ப ரொம்ப பாராட்டப்பட வேண்டியவர் வந்து அப்ரஹாம் பாஸ்டர். அவருக்கு உண்மையா என்னோட சிரம் தாழ்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப அன்பு. அதாவது இவர் வந்து சொல்லிட்டாரு இப்போ, ஆனா உண்மையாவே நாங்கெல்லாம் பண்றதை விட ரொம்ப ரொம்ப அதிகமா பண்றது யாருன்னா பாஸ்டர் தான். இப்போ நம்ம வந்து என்ன பண்றோம், வியாபாரம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஒரு இரநூத்தம்பது பேர் ஒர்க் பண்றாங்க. வேலை செய்யறவங்களுக்கு என்ன செய்ய முடியுதோ அதை செய்யறோம். கூட வந்து மற்றவங்களுக்காகவும் நம்ம செய்யறோன்றது இது ஓகே. ஆனா தன்னை வந்து ஒரு சாதாரணமா எடுத்துக்கிட்டு தான் வந்து தன்னோட வீடை கூட இந்த அளவுக்கு நல்லா வச்சுக்கிடாம, தனக்கு ஒரு நல்ல ஒரு கட்டில ஒரு ஏசியோ இல்லாம அவர் சாதாரணமா தான் இன்னைக்கு அவர் வீட்டுல தூங்குறாரு, எனக்கு தெரியும். ஆனா மற்றவங்களுக்காக செய்யணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதுதான் ரொம்ப பெருசு. அவரோட ரெண்டு மூணு விஷயங்கள் நான் இந்த இடத்துல கவனிச்சேன். ஒண்ணு வந்து இந்த பிரசாத்னு ஒருத்தர் பேசினாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட டெத்து, இதுக்கப்புறம் ஏன் வாழணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு போற மனுஷனுக்கு நீ வாழறதுக்கு உனக்கு தகுதி இருக்குது, கடவுள் மேல அன்பா இருக்காரு, உன்னை படைத்த இறைவன் வந்து என்னையும் படைத்திருக்கிறாரு, அதனால வந்து உனக்கும் கடவுள் வந்து அன்பை கொடுப்பாரு, உனக்கு வசதி வாய்ப்புகளை கொடுப்பாரு, வாழ தகுதியானவனா உன்னை மாத்துவாருன்னு சொல்லி அவரை வந்து கொண்டு வர்றது தான் வந்து உடைந்தோரை உருவாக்குவோம். இதுல வந்து நிறைய உடைந்தோர்னா யாரு? வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்களை உடைஞ்சு போனோம் நம்ம. ஒண்ணு குடும்ப சூழ்நிலை, இன்னொன்னு பணம், இன்னொன்னு பிள்ளைகள். பிள்ளைகள் சரியில்லைனாலும் குடும்பம் உடைஞ்சிரும், கணவன் சரியில்லை குடும்பம் உடைஞ்சிரும். இது வந்து எல்லாம் சேர்ந்தது. அந்த உடைந்தோர்ன்றதுல வந்து மனசு உடைஞ்சவங்க எல்லா சமூக, அதாவது சமூக கட்டமைப்புல வந்து ரொம்ப கீழா ஒடுக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்க எல்லாருமே வந்து உ- உடைந்தவர்கள் தான். இந்த உடைந்தவர்களை வந்து இப்போ வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்திருப்பாங்க. எனக்கு தெரியும், பாஸ்டர் வந்து எத்தனை பேருக்கு வந்து ஒரு அயன் பாக்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க, சின்ன பெட்டிகளை வைக்கிறதுக்கு உதவி- உ- உதவி பண்ணியிருக்காங்களா. அதுக்கெல்லாம் வந்து என்னன்னா, அந்த உடைந்தோரை உருவாக்குவோன்றதே வந்து ஒருத்தர் நலிஞ்சு போயிட்டாங்களா. இப்போ இந்த சிஸ்டர் எடுத்துக்கிட்டா நம்ம தேவி இல்லைங்களா, உங்க பேரு தேவி. அவங்க வந்து போன வருஷம் இதே நாள்ல கணவரை இழந்திருக்காங்க. பாஸ்டர் சொன்ன மாதிரி இந்த நேரத்துக்கு எப்படி இருந்திருக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாலன்னா, இந்த இடம் வந்து அழுகையின் சத்தம் எவ்வளோ உடைஞ்சு போயிருப்பாங்க, குடும்பமே உடைஞ்சு போயிருக்கும். இப்போ அவங்க சொன்ன மாதிரி அண்ணன் தம்பி வீட்டுக்கு போனால் எத்தனை நாள் இருக்கலாம், ஒரு நாள் இருக்கலாம், ரெண்டு நாள் இருக்கலாம் இல்லையா? விருந்து மருந்தும் மூணு நாள் தான். அதே மாதிரி அவங்களுக்கு அவங்க சொன்னதுபடி கேட்க போனா பெரிய ஒரு பேக்ரவுண்ட்லாம் கிடையாது. எத்தனை பிள்ளைங்க உங்களுக்கு?
மேடம் உப்பு கண்டத்துல வேலை கௌதம் இவங்க பையன் தான் அவங்க.
ஆ ஓ ரெண்டு பசங்க. ஓகே, என்ன படிக்கிறீங்கப்பா?
அவங்க இவன் மருவத்தூர்ல வேலைக்கு போறான்.
அவன் படிக்கலையா, வேலைக்கு போறான்.
ஆ ஓகே.
டென்த்து படிக்கிறான். பதினொன்னாவது.
இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா சின்ன பையனா, பத்தாவது போனா சின்ன, ஏன்னா ஒரு நல்ல ஒரு உணவு வந்து பசங்களுக்கு கிடைக்காட்டா அதுவே கஷ்டம்தான் இல்லைங்களா? இப்போ உங்களோட கணவர் வந்து ஒரு குடியிலேயே இருந்து மற்ற சூழ்நிலையிலேயே உங்களை விட்டு போயிட்டாரு. அந்த சமயத்துல உங்களுக்கு என்ன தோணி இருக்கும்னா, புருஷனும் நல்ல ஒரு வாழ்க்கையை தரல, குடும்பத்தோட சூழ்நிலையும் சரியில்லை, ரெண்டு பிள்ளைங்க இவங்களை எப்படி காப்பாற்ற போறோமோ உங்களுக்கு என்ன தோணும், எதுக்கு உயிரோட வாழணும்னு ஒரு கேள்வி வந்திருக்கும். அதுல இருந்து உங்களை மீட்டு கொண்டு வர்றது தான் வந்து இந்த மாதிரி உடைந்தோரை உருவாக்குவோம் மக்களோட பணி. அவங்க வந்து அதெல்லாம் சிறப்பா செய்யறாங்க. அதுல வந்து அவங்க எடுத்துக்கிட்ட விஷயங்கள் என்னன்னா, யாரும் வந்து எந்த ஒரு சூழ்நிலை பணம் பணம் இல்லை, வாழ்க்கையில வந்து நமக்கு வந்து ஒரு நிம்மதி இல்லைன்னு யாரும் எதுக்கு போகக்கூடாது, தற்கொலைக்கு போகக்கூடாது. ஆண்டவர் உங்களை தான் எல்லாரையும் படைத்தவர் இறைவன். அந்த இறைவன் தான் உங்களை படைச்ச இறைவன் தான் என்னையும் படைச்சிருக்காரு. ஸோ என்ன நல்லா வச்சிருக்கோமோ உங்களையும் நல்லா வச்சிருப்பாரு. இதுதான் வந்து கான்செப்ட். இதுல வந்து நான் உண்மையா வந்து பாஸ்டருக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி வந்து அவருக்கு, அதாவது இப்போ இந்த தம்பி இருக்கா இல்லையா, நாளைக்கு இந்த தம்பி பெரிய பையனா வரும்போது தன்னோட வாழ்க்கையில என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கு உதவியா இருக்கணும். அதுதான் இப்ப நான் ஒரு எனக்கு உதவி கிடைச்சிருச்சு, நான் என்ன பண்ணக்கூடாது, எந்த உதவி எனக்காக மட்டும் வச்சுக்க கூடாது, அது அடுத்ததுக்கு எப்படி எக்ஸ்டெண்ட் பண்றது, அடுத்த ஜெனரேஷன் எப்படி கடத்துறது, இதுதான் ரொம்ப முக்கியம். பிள்ளைங்களை அருமையா வளருங்க. இந்த காலத்துல பசங்களோ ஆம்பளை பசங்களோ பொம்பளை பசங்களோ வளர்க்கறதுலாம் ரொம்ப சிரமம். எ- எந்த ஒரு ஷூரிட்டியுமே இல்லை, அப்படிப்பட்ட சமூகத்துல இருக்கிறோம். ஆனாலும் பிள்ளைங்களை கவனமா வளருங்க, பக்தியில வளருங்க, கடவுள் பயத்துல வளருங்க, அன்பை சொல்லி கொடுத்து வளருங்க, ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து வளருங்க. இதுதான் பாஸ்டர் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பாருன்னு நான் நம்புறேன், வேற ஒண்ணுமே இல்லை. சரிங்களா? அதனால இந்த இடத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னொன்று என்னோட மகளை பத்தி சொல்லி ஆகணும். என்னை விட அதிகமா பாஸ்டரோட ஒரு ஒற்றுமையா இருந்து ஏதாவது ஒரு ப்ரேயர் ரெக்வஸ்ட், அவளோட ஒரு கஷ்டம் நஷ்டம் எதுனாலும் முதல்ல பாஸ்டர் கிட்ட சொல்லி ஒரு ப்ரேயர் பண்ணுங்க பாஸ்டர்னு சொல்ற ஆள் வந்து என் பொண்ணு. ஓகேவா? இன்னைக்கு வந்து அவளை வந்து எவ்வளவு தூரம் பாஸ்டர் கனப்படுத்தியிருக்காருன்றது தான் முக்கியம். இன்னைக்கு பாருங்க, அழகா கல்வெட்டு திறக்க வைக்கிறாரு. இதுல அப்பாவா எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்குன்றது மட்டும் புரிஞ்சுக்குவோம். நம்ம என்னோட என்னோட நாற்பத்தி எட்டு வயசுக்கு அப்புறம் நான் என்னெல்லாம் பண்ண ஆரம்பிச்சனோ அதை என் பொண்ணு இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறமே பண்ண ஆரம்பிச்சிட்டா. இப்ப அதுதான் எனக்கு மகிழ்ச்சி. ஒரு இப்ப பாஸ்டர் வந்து என் பொண்ணை ரெகனைஸ் பண்றாருன்னா எனக்கு மகிழ்ச்சி என்னன்னா, அவளும் என்னோட என்னை போலவே உருவாகிட்டு இருக்கிறான்றது தான் எனக்கு மிகப்பெரிய பெருமிதம். இதுல எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. இதே மாதிரி என் பிள்ளைங்க என்னோட அஹ், என்னோட இல்லை கடவுளோட வழிகாட்டுதல்ல எப்போ நடக்கணும், அதுக்கு இறைவன் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தரணும்னு வேண்டிக்கிறேன். இந்த இடத்துல வந்திருக்க ஒரு ஒருத்தருக்கும் என்னோட நன்றிகள், அன்பு. இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் கூட ரொம்ப நல்லா படிக்கணும். நல்ல ஒரு படிப்பு வந்து மிகப்பெரிய ஒரு செல்வம். எது இல்லை எது காப்பாத்துதோ காப்பாத்தலையோ உங்களுக்கு படிப்பு ஒண்ணு, இன்னொன்னு தொழில்.
இப்போ படிப்பு வரலையா ஒரு வேலைக்கு போகணும். சும்மா இருக்கிறவனுக்கு தான் கஷ்டம். ஏதோ ஒரு வேலைக்கு போகணும் கிராமத்தில் இருக்க பிள்ளைங்களாம். அதே மாதிரி பாஸ்ட் போன டைம் வந்து ஒரு இந்த ஃபுட்பால் இது கிட் வாங்கி கொடுத்தீங்களா ஃபர்ஸ்ட்? விளையாடுறாங்களா பசங்க? ஓகே. அது மாதிரி அவர் பாருங்க, வெறுமை வந்து ஒரு வீடு கட்டுறது பேர் இது நிற்கும் அப்படின்லாம் இல்லை. அவர் அன்னைக்கெல்லாம் வந்து நிறைய செலவு பண்ணி ஃபுட்பால் ஒரு ஒரு ஃபுட்பால் கோச் வச்சு கிளாஸ் எடுத்தால் எந்த அளவுக்கு ஒரு கிட்டு தேவைப்படும் அத்தனை கிட்டையும் வாங்கி கொடுத்தாங்க. அதில் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி அவர் எல்லாரையும் வந்து கணக்கில் வச்சுக்கிறாரு. ஒன்று கஷ்டப்படுறவங்க, இன்னொன்று வருங்கால பிள்ளைகள், இளைஞர்கள், இளைஞர் அவங்க எல்லாரையும் கூட கணக்கில் வச்சு தான் செய்கிறாரு. ஆனால் உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு கிராமத்துல இருந்து இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய பெரிய வேலைகளை செய்யறது வந்து மிகப்பெரிய ஒரு சாமர்த்தியம். அதுவும் ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து இந்த ஏழைகளுக்கு செஞ்சிருக்கிறாங்கன்னா உண்மையாகவே அதுக்கு ஒரு பயங்கர கரவொலி கொடுங்க. அவர் என்னோட உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வாழ்த்துகிறேன். அவருக்கு எங்களோட சப்போர்ட் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ கொஞ்சமா இருக்குது, அது இன்னும் பலப்படும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நேரத்தில் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இந்த வேலை ஐயா சொல்லும் போது கூட எனக்கு ஒரு என்னுடைய பதினேழாவது வயசுல நடந்த சம்பவம் தான் எனக்கு ஞாபகம் வருது. என்னுடைய பதினேழாவது வயசுல பார்த்தீங்கன்னா யாருமே தற்கொலை செஞ்சு சாகக்கூடாதுன்னு சொன்னாரு. ஆனால் என்னுடைய தகப்பனார் வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை செஞ்சு தான் இறந்துட்டாரு. எங்கள் அப்பா உடம்பு சரியாத, ரொம்ப உடம்பு முடியாத இருந்தாங்க, வயிற்று வலி ரொம்ப உடம்பு முடியாத இருந்து எங்கள் அப்பா.